10 நிமிட வீடியோவின் திரைக்கதை Tamil Good Bad Ugly X பதிவின் பகுப்பாய்வு. வணக்கம் மக்களே. தல அஜித் சாரோட குட் பேட் அக்லி படத்திலிருந்து ஒரு மர்மமான ஸ்டில் வெளியாகி சமூக ஊடகங்களை கலக்கி வருகிறது. ஒருவர் மேலிருந்து பறந்து வருகிறார். அவரைச் சுற்றி எல்லோரும் தரையில் விழுந்து கிடக்கிறார்கள். இது யார்? அஜித் சாரா அல்லது வேறு யாரோவா? காலி கார்னர் பதிவிட்ட இந்த எக்ஸ் பதிவில் "Who is the other one" என்று ஒரு கேள்வி இருக்கிறது. இதற்கு ஒரு பதிலில் டைம் டிராவல் இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. என்ன இது புது திருப்பமாக இருக்கிறது. இதை பற்றி 10 நிமிடம் ஆழமாக பேசப்போகிறோம். முழுமையாக பாருங்கள், மர்மத்தை விடுவிப்போம். இந்த பதிவு @காலிகார்னர் இடைக்கோடிலிருந்து ஏப்ரல் 7, 2025 காலை காலை 6:52 மணிக்கு வந்தது. இதில் ஒரு ஸ்டில் இருக்கிறது. ஒருவர் மேலிருந்து கீழே பறந்து வருவது போலவும், அவரைச் சுற்றி நிறைய பேர் தரையில் விழுந்து கிடப்பது போலவும் உள்ளது. சிவப்பு, பச்சை விளக்கொளி இருக்கிறது. இது ஒரு வெறித்தனமான ஆக்ஷன் காட்சி போல் தெரிகிறது. இதில் இருப்பது யார்? பதிவின் தலைப்பு "Who is the other one #GoodBadUgly". இது மிகவும் மர்மமாக இருக்கிறது. இதற்கு கீழே ரசிகர்கள் பலர் பதிலளித்திருக்கிறார்கள். அதை பார்க்கும்போது ஒரு புரிதல் கிடைக்கிறது. ஒருவர் டாலா, அதாவது அஜித் சார் என்று சொல்கிறார். இன்னொருத்தர் "Time travel portion that one is AK" என்று சொல்கிறார். அப்படியென்றால் இது ஒரு டைம் டிராவல் காட்சியாக இருக்குமோ? பதில்களை பார்க்கும்போது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஒரு பக்கம் சுனில், பிரசன்னா, ஜாக்கி ஷெராஃப் என்று சொல்கிறார்கள். இன்னொரு பக்கம் சிம்பு, எஸ்.ஜே. சூர்யா என்று சொல்கிறார்கள். இதிலிருந்து ஒன்று தெளிவாக தெரிகிறது. குட் பேட் அக்லி படத்தில் நிறைய முக்கியமான கதாபாத்திரங்கள் இருக்கிறார்கள். டைம் டிராவல் பற்றி ஒரு பதில் சொல்வது மிகவும் ஆர்வமூட்டுகிறது. ஏனென்றால் இந்த படத்தை இயக்குகின்ற ஆதிக் ரவிச்சந்திரன் இதற்கு முன்பு மார்க் ஆண்டனி படத்தில் டைம் டிராவல் கான்செப்டை பயன்படுத்தியிருந்தார். அப்படியென்றால் இதிலும் இருந்தால் இது ஒரு வித்தியாசமான ஆக்ஷன் அனுபவமாக இருக்கும். இந்த ஸ்டில்லில் இருப்பது அஜித் சாரோட மூன்று கதாபாத்திரங்களில் ஒருவராக இருக்கலாம். ஒரு கெட்டவர் கதாபாத்திரமாக இருக்குமோ? உங்கள் யூகம் என்ன? கமெண்டில் சொல்லுங்கள். குட் பேட் அக்லி ஒரு தமிழ் ஆக்ஷன் காமெடி திரைப்படம். இதை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்குகிறார். இதில் அஜித் சார் மூன்று வேடங்களில் நடிக்கிறார் என்று பேச்சு இருக்கிறது. ஒரு நல்லவர், ஒரு கெட்டவர், ஒரு அசிங்கமானவர் போன்று. கதாநாயகி த்ரிஷா, மேலும் சுனில், ஜாக்கி ஷெராஃப், பிரசன்னா, அர்ஜுன் தாஸ், யோகி பாபு, ராகுல் தேவ் என்று பெரிய நடிகர்கள் பட்டாளம் இருக்கிறது. படத்தின் நீளம் 138 நிமிடங்கள், அதாவது 2 மணி நேரம் 18 நிமிடங்கள். இது கொஞ்சம் குறைவுதான். ஆனால் இது ஒரு ஹாலிவுட் பாணியிலான படம் என்று சொல்கிறார்கள். வேகமான ஆக்ஷன், தேவையற்ற காட்சிகள் இருக்காதாம். இசை ஜி.வி. பிரகாஷ், ஒளிப்பதிவு அபிநந்தன் ராமானுஜம், படத்தொகுப்பு விஜய் வேலுக்குட்டி, சிறந்த குழு. படம் ஏப்ரல் 10, 2025 அன்று வெளியாகிறது. அதற்கு முன்னதாக ஏப்ரல் 9 அன்று திரையிடல் பிரீமியர் இருக்கிறது.
இந்த ஸ்டில்லை பார்க்கும்போது ஒரு வெறித்தனமான ஆக்ஷன் காட்சி போல் தெரிகிறது. ஒருவர் மேலிருந்து பறந்து வருகிறார், அவரைச் சுற்றி எல்லோரும் தரையில் விழுந்து கிடக்கிறார்கள். இது ஒரு டைம் டிராவல் காட்சியாக இருக்கலாம் என்று ஒரு பதில் சொல்வது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஆதிக் ரவிச்சந்திரன் டைம் டிராவல் கான்செப்டை பயன்படுத்தினால் இது ஒரு புதிய வகை ஆக்ஷன் காமெடியாக இருக்கும். இதில் இருப்பது அஜித் சாரா அல்லது வேறு யாரோ என்று தெரியவில்லை. ஆனால் அஜித் சார் மூன்று வேடங்களில் நடித்தால் இது ஒரு வில்லன் கதாபாத்திரமாக இருக்கலாம். அல்லது சுனில், பிரசன்னா, ஜாக்கி ஷெராஃப் போன்ற ஒரு முக்கியமான கதாபாத்திரமாகவும் இருக்கலாம். இந்த ஸ்டில் ஒரு பெரிய திருப்பத்தை உணர்த்துகிறது. இது படத்தின் ஒரு முக்கியமான காட்சியாக இருக்கலாம். இந்த பதிவு ஏன் இவ்வளவு பரபரப்பை ஏற்படுத்துகிறது? முதலாவதாக, இது அஜித் சாரோட 63வது படம். ரசிகர்களுக்கு எப்போதும் ஒரு சிறப்பான எதிர்பார்ப்பு இருக்கிறது. இரண்டாவதாக, குட் பேட் அக்லி ஒரு ஹாலிவுட் பாணியிலான ஆக்ஷன் காமெடியாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அதனால் இது ஒரு புதிய அனுபவமாக இருக்கும் என்று ரசிகர்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். மூன்றாவதாக, இந்த ஸ்டில் ஒரு மர்மத்தை உருவாக்குகிறது. Who is the other one என்று கேட்டு ரசிகர்களை யோசிக்க வைக்கிறது. அஜித் சாரோட மாஸ், ஆதிக் ரவிச்சந்திரனோட வித்தியாசமான இயக்கம், டைம் டிராவல் போன்ற புதிய கான்செப்ட், இது ஒரு சிறந்த பொழுதுபோக்கு படமாக இருக்கும் என்று தோன்றுகிறது. டீசர் ட்ரெய்லர் 32 மில்லியன் பார்வைகளை கடந்து சாதனை படைத்துள்ளது. அதனாலேயே இந்த படத்திற்கு எவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்கிறது என்று புரிகிறது. சரி மக்களே, குட் பேட் அக்லி படத்தோட இந்த மர்மமான ஸ்டில் பற்றி பேசினோம். இதில் இருப்பது யார், இது என்ன காட்சி என்று உங்களுக்கு தோன்றுகிறது? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி சுவாரஸ்யமான அப்டேட்ஸ் பற்றி பேசுவோம். Bye bye, take care.